Hi friends, welcome to Logimawithkonduma. இன்றைக்கி நம்ம வீட்டில் எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து கொஞ்சம் ஃபீவராக இருக்குது, அப்படியே இரும்பிட்டுருக்காரு. அதனால் அவருக்கு இந்த மருந்து ரசம் வைக்கலான்ட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். தேவையான பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். பெரியவன் வந்து அப்படியே அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தான். அவனை சமாளித்து நான் அனுப்பிச்சிட்டு வைக்கிறதுக்குள்ளே சின்னவனும் வந்துட்டான். அவன் பண்ணுறது பார்த்து.
இப்போ ஹாய் காய்ஸ் சொல்லு.
எங்கள் அப்பா வந்து சோறு வைத்தோம்.
ம். ம்.
அதனால நான் எங்கள் அம்மா மைண்ட் வச்சு வச்சிருந்தேன்.
அப்புறம் அப்போ எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
அப்பா துண்டு. எப்போ
ஆ, சரி சரி சரி. அம்மா வைக்கிற மருந்து ரசம் உங்களுக்கு பிடிக்குமா?
மாமா மாமா, நீ எப்படி தத்து அப்படின்னு கண்டுபிடிச்சிட்ட?
ம். நான் தந்து பிடிச்சிட்டேனே. நான் இப்ப திரும்பி பார்க்கற சக்கரை டப்பா காணும். அப்ப நீங்க தானே சக்கரை சாப்பிட்டீங்க, அதான் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அம்மா.
சரி, நீங்க போங்க, நீங்க போங்க, அம்மா சமைக்கணும்.
வா.
அப்பப்ப இப்படிதான் அவர் வந்துருவாரு, நம்மள சமைக்க விடாம டிஸ்டர்ப் பண்ணுவாரு. அதனால அவரை எப்படி சமாளிச்சுட்டு நம்ம சமையலை பார்க்க வேண்டியதுதான். என்ன பண்றது?
இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டு ஃபஸ்ட்டு எடுத்து கொஞ்சம் மேலே உள்ள தூளெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான ஜீரகம் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம்.
இதோ பாரு பசங்களா, நீங்க யாருமே நல்லா படிக்கிறது இல்லைன்னு உங்க பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல இந்த மாதிரி நெக்லா பேசுறதுனால தான் மண்டையில நீ கொட்டு.
அந்த இவ்வளோ சைஸ் வந்து நீங்கள் புளி எடுத்துக்கணும் இந்த குழம்புக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ சைஸ் தான் எடுக்கணும். ம். இப்போ நம்ம இதை வந்து ஒரு சின்னதாக ஒரு குட்டி கிண்ணத்துல போட்டு தண்ணி போட்டு ஊற வச்சிடலாம். நம்ம மசாலா வந்து வதக்கி அரைக்கிறதுக்குள்ள அந்த புளி ஊறிடும். மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், அப்புறம் ஒரு கப்பு பூண்டு, பார்த்திங்கன்னா புளி ஊற வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ரசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இது கூட நான் காட்டின பொருட்கள் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றாங்க, ரொம்ப கசக்கும். அதனால கொஞ்சம் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி வந்து நீங்கள் ஆட் பண்ணி செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப கசக்காது, நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம பெரியவங்கன்னா கொஞ்சம் தக்காளி வெங்காயம் வந்து அவாய்ட் பண்ணிப்பாங்க. சின்ன வெங்காயம் போட்டு செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போதைக்கு என்னோட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால நான் பெரிய வெங்காயம் போட்டு செய்கிறேன்.
இது எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப வந்து வதங்கணும்ன்ட்டு இல்லை, கொஞ்சம் லைட்டாக வதங்கினாலே போதும். ஏன்னா வந்து நம்ம இது மருந்து தான், கொஞ்சம் பச்சையாக தான் இது எல்லாமே நம்ம செய்யணும். அதனால தான் இப்போ வந்து இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த துவரம் பருப்பு வந்து இதில் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கீரை இதில் சேர்த்துக்கலாம். அதாவது முடக்கத்தான், இது பேர் என்ன, தூதுவளை, முடக்கத்தான், அப்புறம் அந்த நல்ல வெள்ளை சொல்லுவாங்க, நான் அது ஏதோ அந்த இலை. இப்போ இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மிளகு ஜீரகம் எல்லாமே வந்து பச்சையாகவே அரைக்கலாம். தக்காளி எல்லாமே நான் எதுக்கு வதக்குறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து காட்டமாக இருக்கும். அதனால் இந்த இலைய வந்து முக்கியமாக வந்து வதக்கிட்டு தான் செய்யணும். ஏன்னா நம்ம இதை வந்து தண்ணி வச்சு வேக வைக்க தான் போகிறோம், கொதிக்க வைக்க தான் போகிறோம். அதனால் இது வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வந்து வதக்கி விட்டுருங்க.
அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கு போதும் போதும்னு இருக்குது நமக்கு, என்ன பண்ணுறது. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றணும் இந்த டிஷ்ஷுக்கு. ஆல்ரெடி நம்ம வந்து இந்த மசாலா வதக்குறதுல வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். ரொம்ப கொஞ்சமாக போட்டால் போதும். இதுக்கு வந்து கடுகெல்லாம் போட தேவையில்லை. பார்த்தீங்கன்னா இந்த மூணு தான் நான் வந்து சேர்க்க போகிறேன். காஞ்ச மிளகாய், பாதி வெங்காயம், தட்டி வச்ச பூண்டு. வெயிட் பண்ணுமா மதி. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போடணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இப்போ வந்து அப்பயே நம்ம வந்து ராவாக கொடுக்கும் பசங்க வந்து அப்படியே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் வெங்காயம் தாளிச்சோம்னா கொஞ்சம் வந்து சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் வதங்குறது, அதனால சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்க, நல்ல வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த தட்டி வச்ச பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். பூண்டை தட்டி சேர்க்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வந்து நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுதை சேர்த்துக்கணும். ஆமாம் நினைக்கிறேன், போட்டு பாரு.
இப்போ வந்து
L A B
குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம வந்து புளியை நல்லா இப்படி கரைச்சி எடுத்துக்குவோம்.
L A
A P lap top T O P top laptop.
நல்லா கரைச்சிருங்க. இப்போ பாருங்க, நான் குழம்பு காட்டுறேன் எப்படி நல்லா கொதி வருது. சூப்பர். இந்த மிளகு சீரகம்லாம் வறுத்து போட்டோம் இல்லைங்களா, அந்த வாசனை பயங்கரமாக வருது. இப்போ பார்க்கலாம் வாங்க.
Swimming pool.
நல்லா கொதி வருதுங்களா?
Swimming pool.
இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்ச புளியை இதில் சேர்த்துக்கலாம்.
ஹாய், நான் வந்து என்ன செய்யணும்னா நான் சம்மாய் செய்வேன்.
நீங்க வாங்க வாங்க, இங்க வாங்க. என்ன செய்றீங்க நீங்க? வந்து சமையல் செய்றீங்களா? பாத்தீங்களா, கொஞ்ச நேரம் போக கூடாது, உடனே வந்துருவாரு. அவர் வந்து சமையல் செய்யறாராம்.
அதனால தப்பை செய்யல, தப்பை
ஓ, சப்ஸ்கிரைப் சொல்லுங்க சொல்லுங்க.
அம்மா அம்மா
தப்பை பண்ணா பனிமி தனிமி.
பசிக்குதுமா.
வெயிட் வெயிட், ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் குழம்பு நம்ம வீட்டில், மருந்து குழம்பு தான்.
என்ன குழம்பு? கிரீன் கலர்ல இருக்கு. மருந்து ரசமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆனா இதுல வந்து
ஒரு
நான் பாட்டு போறேன், பாட்டு போறேன், நான் பாட்டு போறேன், நான் பாட்டு போறேன்.
இப்படி எல்லாமே பண்ணிட்டு வச்சுட்டு கருவாடு, ஏய் அமைதியா, கருவாடை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரா இருக்கும்.
நான்
என்ன கருவாடுன்னா காரப்பொடி போட்டா நல்லா இருக்கும்.
பாட்டு போறேன்.
அப்புறமேட்டு கிராமத்து பக்கம்லாம் வந்து இந்த ஏரியில மீன் பிடிப்பாங்கல்ல, ஆத்துல குட்டி குட்டி மீன் இருக்கும்ல, கெண்டை மீன், அது போடுவாங்க.
துருமா பயந்துச்சும்.
அது ரொம்ப சூப்பரா இருக்கும். அதெல்லாம் இப்போ நமக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ இப்போ வந்து நம்ம இருக்கிறத வச்சு செய்வோம். அதுவும் நம்ம வந்து முருகருக்கு தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கும், நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். அதனால நான் கருவாடெல்லாம் போடலை, ப்ளைனாக வைக்கிறேன். கருவாடெல்லாம் போடாமல் வைக்கிறேன். அதுதான் நம்ம சாப்பிட போகிறது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கருவாடு போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். இன்னும் சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. அவ்வளோதான், குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அந்த புளி பச்சை வாசனை போட்டும். செம்ம வாசனை ஃப்ரெண்ட்ஸ். இல்லையே. இப்போ வந்து நம்ம குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
இப்போ கருவாடே போடல, நம்ம அந்த துவரம் பருப்பு போட்டு அரைச்சது தான் வந்து நல்லா கருவாடு போட்ட மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இப்போ வந்து எல்லாருக்குமே ஜுரம் வருது, சளி இருமல் தான் பயங்கரமாக இருக்குது. இந்த டைமில் வந்து இந்த மாதிரி நீங்கள் மருந்து இலை நிறைய விற்கிறாங்க மார்க்கெட்டில், கிடச்சா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்கி இந்த மாதிரி ஒரு ரசம் வச்சு கொடுத்து பாருங்க, நிஜமாவே ரிலீஃப் ஆகிடும். இப்போ நான் வந்து ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறேன். அவர் இன்னும் வந்து வரல ஆஃபீஸ்ல இருந்து, வந்ததுக்கப்புறம் அவருக்கு கொடுக்கலாம். சரிங்களா? Okay, bye friend. சாதம்
இது வந்து ஆவு என் அப்பா என் அம்மா தைத்தா
நல்லா சுட சுட மருந்து ரசம்.
கீரை ஆறு
மதிமா கையெடு.
அவதான போட
மருந்து ரசம்
அது வந்து மூடி செஞ்சே என்ன செஞ்சே கும்பிடு போன பண்ற.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? இந்த மச்சின்னா நல்லாக்கா சாப்பிடணும். அதுதான் சாப்பிடக்கூடாது, இதான் சாப்பிடணும். சரி சரி சரி, இரு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்ல போறாரு.
என்ன அது எப்படி இருக்கீங்க?
மருந்து ரசம் எப்படி இருக்குன்னு சொல்லு.
இன்னும் சாப்பிடல, இனிமேல் சாப்பிடணும்.
நல்லா சூடா ஊத்திருக்க. என்னடா
ஒன்றும் சொல்றது இல்லை, காட்டா இருக்குது. நல்லா இருக்கு.
சாப்பிடணும், சாப்பிட்டதான் சரியாகும். 2 நாள் ஜுரத்துக்கு பாருங்க குண்டு பாய் எப்படி ஒல்லி பாய் ஆயிட்டாருன்னு. சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே சூப்பராக இருக்கு. இன்னும் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends.